ஹாய், நம்மள நிறைய பேருக்கு உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. 100 கிலோ 110 கிலோ இருக்கும். என்ன பண்ணாலும் உடல் எடை குறையாது. ஏதாவது பண்ணி இந்த உடல் எடையை குறைக்க முடியுமா அப்படின்னு நினைப்போம். இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு இப்போ புதுசாக ஊசி மருந்து ஒன்று வந்திருக்குது. இது வெளிநாட்டில் தான் கிடைச்சிக்கிட்டு இருந்தது, இப்போ நம்ம நாட்டிலேயே கிடைக்க ஆரம்பிச்சிடுது. இதை வாரத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கணும். குறைந்தது 6 மாதம் போட்டுக்கணும். 6 மாதம் போட்டுக்கிட்டா உடல் எடை ஒரு 20லேருந்து 25 கிலோ வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மருந்தோட விலை வந்து 15,000 ரூபாய். குறைந்தது 15,000 ருபீஸ் ஒரு வாரத்துக்கு ஆகும். அதே மாதிரி 6 மாதமாவது குறைஞ்சது உபயோகப்படுத்தணும். இந்த மருந்துக்கு பெருசாக சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் வாந்தி வரலாம் சிலவங்களுக்கு, சிலவங்களுக்கு வயிறு பிரச்சனைகள் வரலாம். இந்த மருந்தை நம்ம உபயோகித்தாலும் நம்ம வந்து சாப்பாட்டில் கட்டுப்பாடுலையும் உடற்பயிற்சியும் பண்ணணும். அப்போ தான் அந்த மருந்து நல்லா வேலை செய்யும். இந்த பணமெல்லாம் செலவு பண்ணாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குதுங்க. அதுதான் தினம் உடற்பயிற்சி பண்ணுறதும் உணவை கட்டுப்பாடாக சாப்பிட்றதும். ஓகே.